நாளைக்குள் தேர்தல் ஆணையத்திடம் SBI பத்திர விவரங்களை வெளியிட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. தேர்தல் ஆணையம் தனது இணையதளத்தில் விவரங்களை வெளியிட வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. உத்தரவை செயல்படுத்த தவறினால் SBI அதிகாரிகள் மீது அவமதிப்பு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உச்சநீதிமன்றம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் டார்வின் இணைப்பில் இணைகிறார். டார்வின், சொல்லுங்க, நாளைக்குள் வந்து தேர்தல் ஆணையத்திடம் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா பத்திர விவரங்களை வெளியிட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் ஆணையிட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்கள், தகவல்கள் பகிருங்க.
தேர்தல் தேர்தல் பத்திர விவகாரம் தொடர்பான ஒரு வழக்கு என்பது உச்சநீதிமன்றத்தால் விசாரிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக அரசியல் சாசன அமர்வானது இந்த வழக்கை விசாரித்திருந்தது. தலைமை நீதிபதி தலைமையிலான அமர்வுதான் விசாரித்து கடந்த பிப்ரவரி பதினான்காம் தேதி தேர்தல் பத்திரம் என்பது ஒரு அரசியல் சாசனத்துக்கு விரோதமானது, ஏனெனில் பல்வேறு தகவல்களை மறைத்து யார் யார் ஒரு தகவல் உரிமை சட்டம் உள்ளிட்டவற்றுக்கு கீழாக எதுவுமே வராத ஒரு விஷயமாக இருக்கிறது. எனவே இந்த விவகாரத்தை அரசியல் சாசனத்துக்கு எதிரானது என கூறி உச்சநீதிமன்றமானது தேர்தல் பத்திர விவகாரத்தை ரத்து செய்து ஒரு உத்தரவை பிறப்பித்தது. அந்த சட்டத்தையும் ரத்து செய்து உத்தரவு பிறப்பித்தது. இதனை அடுத்துதான் இந்த விவகாரம் தொடர்பான அனைத்து விவரங்களையும் யார் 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 தேர்தல் பத்திரம் வாங்கினார்கள், அது எந்த கட்சிக்காக நிதி கொடுக்கப்பட்டது உள்ளிட்ட அனைத்து விவரங்களும் SBI வங்கியிடம் இருக்கிறது. அந்த SBI வங்கியானது அந்த விவரங்களை தேர்தல் ஆணையத்திற்கு வழங்க வேண்டும். தேர்தல் ஆணையமானது மார்ச் பதினைந்தாம் தேதிக்குள்ளாக அதனுடைய முழு விவரத்தையும் வெளியிட வேண்டும் என்று ஒரு உத்தரவு என்பது பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த உத்தரவை எதிர்த்துதான் SBI வங்கி தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனுவானது தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. குறிப்பாக இது பல்வேறு விவர விவகாரங்கள் அடங்கியதாக இருக்கிறது. மேலும் தரவுகள் என்பது டிஜிட்டல் வடிவிலும் அதே போன்று மேனுவல் வடிவிலும் இருக்கிறது. எனவே இதனை தாக்கல் செய்வதற்கான கூடுதல் கால அவகாசம் வேண்டும். ஜூன் முப்பதாம் தேதி வரை தங்களுக்கு அவகாசம் கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் கூறியிருந்தார்கள். அதிலும் குறிப்பாக பார்த்தோம் என்றால் இரண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருநூற்றி பதினேழு தேர்தல் பத்திரங்கள் வாங்கப்பட்டிருக்கிறது. அதில் நாற்பத்தி நான்காயிரத்தி நானூற்றி முப்பத்தி நான்கு டேட்டா தரவுகள் என்று டேட்டா ஷீட்ஸ் என்று சொல்லக்கூடிய அளவிற்கான அந்த விவரங்கள் என்பது அடங்கி இருக்கிறது. இது சிலவை மேனுவலாக இருக்கிறது, சிலவை டிஜிட்டல் வடிவில் இருக்கிறது. எனவே இதனுடைய தரவுகளை ஒருங்கிணைத்து தாக்கல் செய்வதற்காக தான் இந்த கால அவகாசத்தை கோருகிறோம் என்று அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் நீதிபதிகளை பொறுத்த வரைக்கும் பல்வேறு கேள்விகளை SBI வங்கிக்கு எழுப்பியிருந்தார்கள். குறிப்பாக இது டிஜிட்டல் வடிவிலாக இருக்கக்கூடிய விஷயங்கள் தானே, ஏற்கனவே இது சீலிடப்பட்ட கவரில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய விவரம் தானே, இதனை தாக்கல் செய்வதில் என்ன சிக்கல் இருக்கிறது, எங்கு இதில் பிரச்சனை எழுகிறது என்று கேட்டிருந்தார்கள். ஆனால் SBI வங்கியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு தரவுகளும் தனித்தனியாக அவங்க கொடுக்கப்பட வேண்டியது இருக்கிறது. எனவே தான் இதற்கு கால அவகாசம் வழங்குகிறோம். ஏதாவது ஒரு சிறு தவறு நடந்தாலும் சம்பந்தப்பட்ட அந்த வாடிக்கையாளர் என்பவர் SBI வங்கி மீது ஒரு மான நஷ்டஈடு வழக்கு தொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே இது வங்கியினுடைய நற்பெயரை களங்கம் விளைவிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் நீதிபதிகள் இதன் எதனையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. குறிப்பாக அவர்கள் கூறியது என்னவென்றால், ஏற்கனவே இந்த விவகாரம் என்பது டிஜிட்டல் வடிவில் இருக்கிறது, இதனை செயல்படுத்துவதற்கான அனைத்து தொழில்நுட்பங்களும் எஸ்பிஐயிடம் இருக்கிறது. எனவே இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இதற்கு மேல் கால அவகாசம் என்பது வழங்க முடியாது என்பது தெரிவித்து SBI வங்கியினுடைய அந்த மனுவை தள்ளுபடி செய்து ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். மேலும் SBI வங்கியை பொறுத்த வரைக்கும் நாளை மாலைக்குள்ளாக அனைத்து தரவுகளையும் இந்திய தேர்தல் ஆணையத்திடம் வழங்க வேண்டும். இந்திய தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் மார்ச் பதினைந்தாம் தேதிக்குள்ளாக இந்த தரவுகள் அனைத்தையும் தங்களுடைய இணையதளத்தில் வெளியிட வேண்டும் என்றும் ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். ஒருவேளை இந்த தரவுகள் அனைத்தையும் கொடுப்பதற்கு SBI தவறினால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், SBI உயர் அதிகாரிகள் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் நீதிபதிகள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். ரம்யா.
நாளைக்குள் தேர்தல் ஆணையத்திடம் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா பத்திர விவரங்களை வெளியிட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நம்முடன் விரிவாக வழங்கியமைக்கு நன்றி டார்வின்.